வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த டாப்பிக்லேருந்து தான் line by line important notes பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் சேவலில் ஆட்சி புரிந்தவர் யாருன்னா பூலித்தேவர். பாளையம் என்ற சொல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பகுதியையோ அல்லது இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பாளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலேயர் paalaiyakarargalai பாலிகர் என்று அழைத்தனர். சரிங்களா? ஸோ இந்த paalaiyakarargalai ஆங்கிலேயர் எப்படி அழைச்சாங்கன்னா பாலிகர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை நாயக்கர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மதுரை நாயக்கரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதவியேற்றவர். இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு paalaiyakarargalாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மதுரை நாயக்கர்கள் இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பாளையங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியாக மேற்கு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. கிழக்கு பகுதியில் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பக்கம் எடுத்துக்கிட்டோன்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா paalaiyakarargal புரட்சி. இந்த paalaiyakarargal புரட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும் இருந்திருக்கு. ஸோ இந்த paalaiyakarargal புரட்சியில் முதன்மையானவர் பார்த்திங்கன்னா பூலித்தேவர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்கார். கர்னல் ஹெரான் இவர் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் திருநெல்வேலி பகுதிக்கு போகிறார். இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். ஸோ திருநெல்வேலி பகுதியில் வந்து இவர் தான் வந்து தலைமையேற்றிருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா யூசப் கான். யூசப் கான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கான் சாஹிப் என்ற தமது மதமாற்றம் முன்பு மருதநாயகம் என்று அழைக்கப்பட்டார். சரிங்களா? யூசப் கானுக்கு முன்னாடி இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா கான் சாஹிப். இவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்து மதமாற்றம் ஆயிருக்கார். இதுக்கு முன்னாடி ஒரு பேர் என்ன அப்படின்னா மருதநாயகம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. யூசப் கான் வந்து பார்த்திங்கன்னா நெற்கட்டும் சேவல் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய தாக்குதல் இரண்டு மாதங்கள் நீடித்தது. சரிங்களா? யூசப் கான் வந்து இந்த நெற்கட்டும் சேவல் பகுதியை வந்து எத்தனை மாதங்கள் இது பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு மாதங்களை வந்து நீடிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் மே பதினாறில் பூலித்தேவன் மூன்று முக்கிய கோட்டைகள், அதாவது நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர், இதெல்லாம் வந்து இவர் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அதுக்கடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவலை மீ மீண்டும் பூலித்தேவர் வந்து கைப்பற்றிருக்காரு. எப்போனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் வந்து சாரி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவலை மீண்டும் பூலித்தேவர் வந்து கைப்பற்றிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். யாருன்னா பூலித்தேவர். அடுத்து ஒண்டி வீரன். பூலித்தேவரின் படைப்பிரிவில் ஒற்றனுக்கு தலைமையேற்றிருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன். அடுத்து velunaatchiyar. velunaatchiyar வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ராமநாதபுர அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்த ஒரே பெண் வாரிசு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த velunaatchiyar. வளரி, சிலம்பம், போர்க்கருவிகள் வந்து இவருக்கு கையாள தெரியும். மொழி ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குதிரையேற்றம், வில்வித்தையிலையும் திறமை பெற்று இருந்தாங்க. அதுக்கடுத்து தனது பதினாறாவது வயதில் velunaatchiyar Sivaganga மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளாச்சி நாச்சியார் என்ற பெண் மகளையும் பெற்றெடுத்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவிலை தாக்கினர். இதில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா velunaatchiyar Gopal நாயக்கரிடம் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பில் வாழ்ந்தார். கோபால் நாயக்கர் பிரிட்டிஷ் படைகளில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தோற்கடிக்கப்பட்டார். கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு சிவகங்கை மீண்டும் கைப்பற்றினார். அடுத்து மருது சகோதரர்களின் உதவியோடு அவர் ஆட்சியாக சாரி மருது சகோதரன் உதவியோடு அவர் அரசியாக முடிசூட்டிக் கொண்டார். பிரிட்டிஷுக்கு எதிராக அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண்மணி அரசி இவர்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு நம்பிக்கைக்குரிய தோழியாக இருந்தவர் kuyili. kuyili வந்து பார்த்தீங்கன்னா உடையாள் படைத்தலைவி. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தனக்கு தானே நெருப்பு வைத்து ஆங்கில ஆயுத கிடங்கை வந்து அழித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா kuyili. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா veerapandiya kattabomman ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் முப்பதாவது வயதில் வந்து இவர் வந்து பதவி ஏற்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் கம்பெனிக்கு செலுத்த வேண்டிய பாக்கி முந்நூற்றி முப் மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்களாக இருந்தது. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து அந்த சரியாக வந்து நிலுவைத் தொகை செலுத்தாதனால. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பலிக்க பலனளிக்கவில்லை. குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களை வந்து சத் கட்டபொம்மனை சந்திக்க மறுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போதில் ராமநாதபுரத்தில் வந்து கட்டபொம்மனை வந்து ஜாக்சனை சந்திக்கிறாரு. கட்டபொம்மன் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சிவசுப்பிரமணி. சிவசுப்பிரமணி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதிமூணில் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுறாங்க. அடுத்து மது மருது சகோதரர்கள் காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும். பெரிய மருது, வெள்ளை மருது, சரிங்களா? அது பெரிய மருதுக்கு பேர் வந்து இன்னொரு பேர் வெள்ளை மருது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும். தம்பி சின்ன மருது, சரிங்களா? இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும். சிவகங்கை முத்துவடுகநாதரின் படைத்தளபதியாக வந்து இவங்க இருந்திருக்காங்க.
கட்டபொம்மனின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்ணூறில் paalaiyakarargal இரண்டாம் இரண்டாம் போர் என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? சரி, கட்டபொம்மன் காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் paalaiyakarargal இரண்டாம் போர் என்று அழைக்கப்பட்டது. மருது சகோதரர்கள் தலைமையிடம் வந்து சிறுவயல். இவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் நாட்டின் விடுதலைக்கு முன்னிறுத்தி ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுவே திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையாகும். சரிங்களா? ஸோ இதில் ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயங்களாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். அடுத்து ஊமத்துரை செவத்தையா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறில் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கிலிடப்படுறாங்க. மருது சகோதரர்களின் காலம் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய புரட்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக போர் உடன்படிக்கை. இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாராஷ்டிரா சாரி பிரிட்டிஷாரின் நேரடியாக தங்கள் கட்டுப்பாட்டை தமிழகம் மீது ஏற்படுத்தினர். சரிங்களா? paalaiyakarargal முறை ஒடுக்கப்பட்டது. இதுதான் கர்நாடக உடன்படிக்கைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் இருந்திருக்கு. தீரன் சின்னமலை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரைக்கும் இவருடைய காலம் இருந்திருக்கு. தீர்த்தகிரி என்று அழைக்கப்படும் இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து பிறந்தார். கொரில்லா போர் முறையை கையாண்டவர் இவர் தான். ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்றுலேருந்து சங்ககிரியிலேருந்து தூக்கிலிடப்படுறாங்க. அடுத்து வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் சேலம், திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்களாக வந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கோயம்புத்தூர் இணைக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இது வேலூர் புரட்சியின் விளைவாக வந்து ஏற்பட்ட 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 ஒரு முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் வந்து இம்பார்ட்டண்டான நோட்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.